பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகால நேரத்தில் கூடி வந்திருக்கிற எனது அன்பு சகோதர சகோதரிகளை யாவரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்டுக்கொள்வதற்கு முன்ப மேலாக தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்கு முன்பாக ஒரு தலைப்பு, விடுதலை என்கிற தலைப்பிலே நம்ம சில வசனங்களை வேதத்திலிருந்து நம்ம தியானம் பண்ணலாம். விடுதலை என்று சொல்லப்படுகிற பொழுது ஆதி திருச்சபைகளிலே அதற்கு முரண்பாடான கருத்துக்கள் எழும்பின. ஆதி நாட்களிலே, அதாவது உலகம் உண்டான கொஞ்ச நாளிலே, குறிப்பாக யாத்ராகமம் புஸ்தகத்திலெல்லாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் எகிப்தியரிடத்துல அடிமைப்பட்டு நானூத்தி முப்பது ஆண்டுகள் சிறைவாசம் பண்ணுவது போல அடிமைகளா இருந்தாங்க. அப்படிப்பட்ட நாட்களிலே தேவன் அவர்களுக்காக மனது இறங்கி மோசே என்ற ஒரு மனிதர் மூலமாக பல சம்பவங்களை செய்து அற்புத அடையாளங்களை செய்து இஸ்ரவேல் மக்களை அந்த எகிப்தியர் கரங்களிலிருந்து மீட்கிறார்கள். விடுதலை பெற அவர்கள் சம்மதித்து விடுதலையாகிறார்கள். இதெல்லாம் நம்ம வேதத்துல வாசித்திருக்கிறோம். வேதம் வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த சம்பவம் நன்றாக தெரியும். அப்ப விடுதலை என்று சொல்லப்படுகிற பொழுது யாருக்கு விடுதலை, என்ன விதமான சம்பவங்களிலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும்? ஆதி நாட்களிலே இந்த இஸ்ரவேல் மக்கள் ஒரு தேசத்திற்கு அடிமைப்பட்டிருந்த நாட்கள் இருந்து அவர்கள் விடுதலையானார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. வேற சில விடுதலை என்னன்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவத்திலிருந்து விடுதலை, பலவிதமான பிரச்சனையிலிருந்து விடுதலை, கணவன் மனைவியாய் இணைக்கப்பட்டு அவர்கள் வாழ்வில கசப்பு ஏற்படுகிற பொழுது, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கிற தன்மை இல்லாம கசப்பு ஏற்படுகிற பொழுது ஒருவருக்கு ஒருவர் சொல்லுவாங்க, உன்னிடத்திலிருந்து எனக்கு எப்பதான் கடவுள் விடுதலை கொடுப்பாரோ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த விதமான விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, வறுமையிலிருந்து விடுதலை, இப்படி ஏராளமா சொல்லிக்கிட்டே போகலாம். விடுதலை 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 என்று சொல்லி. அப்ப இவைகளிலிருந்த இந்த விதமான செயல்பாட்டிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். அப்போ இந்த விதமான செயலிலிருந்து விடுதலை பெற்று நமக்கு என்ன நிரந்தர காரியம் இருக்கிறது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் பொழுது, தேவனோடு வாழ்கிற வாழ்க்கை நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை. ஆண்டவரோடு, நம்மை உண்டாக்கினவருடைய வாழ்வு, உண்டாக்கினவரோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. இப்ப அது எப்படி இணைந்து வாழ்கிறது? இப்ப இந்த அதிகால நேரத்துல உலகம் இன்னும் விழிக்கல.
நம்ம குறிப்பாக மேல நாடு தவிர நமக்கெல்லாம் இது அதிகால நேரம், இப்ப நாலரை மணி. ஆனா பல நாடுகளில வெவ்வேறு நேரம் படி இருக்கும். அப்போ இன்னும் விழிக்கல நம்ம தேசத்துல. ஆனா விழிப்படைவதற்கு முன்பாக ஒரு கூட்டம், ஒரு சின்ன ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, விழித்து தேவனோடு தங்களை இணைத்துக் கொள்கிறது. அப்போ அந்த வாழ்க்கை தேவனோடு இணைத்து வாழ்கிற பொழுது மிகுந்த பெரிய ஆசீர்வாதம். அது ஒரு நிரந்தர ராஜ்யத்துக்கு கொண்டு போகிற வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்டுமானால் உலகத்தில் இருக்கிற பல காரியங்களிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, யோவான் சுவிசேஷ புத்தகத்துல எட்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் வாசிக்கிற பொழுது ஒரு சம்பவத்தை அங்க நான் உங்களுக்கு நினைப்பூட்டுறேன். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, வேதத்தை வாசிக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிற அந்த கால நேரத்துல யோவான் எட்டு முப்பத்தி ஒண்ணுல இருந்து சொல்லப்படுகிற பொழுது, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க. சீஷர்கள் எல்லாம் அவங்க அவங்களோட கூட பேசி வருகிற பொழுது, நீங்க என்னை விசுவாசித்து தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி சொல்றாரு. அந்த அவரோட கூட இருக்கிற சீஷர்கள்லாம் தங்களோட கூட இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத, விசுவாசிக்காத, நம்பிக்கையற்ற யூதர்களை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. என் உபதேசம் சொல்லும் போது அவர் சொல்லுகிற சுவிசேஷ வார்த்தை, தேவ ராஜ்யத்துக்குரிய வார்த்தை. அந்த வார்த்தையில நான் சொல்றதை நீங்க கீழ்ப்படிந்து அதுல நிலைச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் என் சீஷர்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்பது என்ன? வேத வசனம். அப்ப இந்த வேத வசனத்தை நீங்க அறிவீங்க, அது உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத அந்த யூதர்கள்லாம் என்ன பண்றாங்க, அடுத்து வர்ற வசனத்துல, தாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமையா இருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீ எப்படி எங்களுக்கு சொல்லுகிறீர் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க, தர்க்கம் பண்றாங்க. ஆனா இதே இஸ்ரவேல் மக்கள் தான், இதே யூதர்கள் தான் பார்வோனிடத்துல அடிமைப்பட்டிருந்தாங்க. நானூத்தி முப்பது வருஷம் அடிமைப்பட்டிருந்தாங்க. அதெல்லாம் மறந்துட்டாங்க. மறந்துட்டு இப்போ அவர்களுக்கு நல்ல சௌக்கியம் உண்டான பிறகு தங்கள் சுகபோகமான வாழ்க்கையில உழன்று கொண்டு தேவகுமாரனாகிய கிறிஸ்துவை கடவுள் என்று அவர்கள் நம்பவில்லை, அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, அவர்கிட்ட தர்க்கம் பண்றாங்க. அப்படி தர்க்கம் பண்ணுகிற சூழ்நிலை தான் இந்த சம்பவம். இயேசு அவர்களுக்கு மறுபடியும் சொல்றாரு, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு அந்த யூத மக்கள்கிட்ட திரும்ப சொல்றாரு. நீங்கெல்லாம் பாவம் செய்யறீங்க, இந்த பாவம் செய்கிறதுனால நீங்க பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறீங்க. அப்ப அந்த பாவத்திலிருந்து நீங்க விடுதலை ஆக வேண்டும். யார் உங்களை விடுவிப்பா? தேவகுமாரனாகி கிறிஸ்து. அதுதான் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்றாரு, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அப்போ தேவகுமாரனாகிய கிறிஸ்து நான் உங்களை விடுதலை ஆக்கினா கட்டாயம் மெய்யாகவே நீங்க விடுதலை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் அங்க பார்க்கிற பொழுது இன்றைக்கும் உலகத்துல நிறைய மக்கள் இப்படிதான் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களும் இருக்கிறோம், கிறிஸ்தவ அல்லாதவர்களும் இருக்கிறோம். நீங்க பாவம் செய்யறீங்க, பாவத்துல இருந்து நீங்க விடுதலை ஆகணும்னு சொன்னா சிலர்லாம் கோவம் வந்துரும். யாரை பார்த்து பாவம் செய்யறீங்க அப்படின்றாங்க. நான் கிராம ஊழியத்துக்கு நிறைய போறதுனால எனக்கு அந்த அனுபவம் உண்டு. நிறைய இடத்துல நாங்க போகும்போது இப்பெல்லாம் முன்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தைரியமா பிரசங்கம் பண்ணுவோம். அப்பெல்லாம் நல்லா கேட்பாங்க. இப்பெல்லாம் போய் தெருவுல போய் அந்த பேண்ட் வாசித்து பிரசங்கம் பண்ணோம்னா நாங்க திட்டமா சொல்லி கொடுத்தே இட்டுன்னு போவேன் என் கூட வர்றவங்களை. யாரும் பாவம், நீங்க எல்லாம் பாவிகள், நீங்க பாவம் செய்கிறீங்க, உங்ககிட்ட பாவம் இருக்குது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னு சொன்னா அதுக்கு எதிர்ப்புகள் நிறைய எழும்பும், அப்புறம் நம்ம ஊழியம் கெட்டு போயிடும். ஆகினால பரலோக ராஜ்யத்தை குறித்தும் தேவ கிறிஸ் தேவகுமார கிறிஸ்துவ பத்தி மட்டும் பேசுங்க, பாவத்தை குறித்து சொல்ல வேண்டாம், அது நம்ம மறைமுகமா சொல்லிக்கலாம் சொல்லி கூட்டின்னு போவேன். அதே போலதான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னா இதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்போக்கும் தேசத்தின் மக்களுக்கு இல்ல. நாங்கெல்லாம் பாவிகள், நீங்கெல்லாம் ரொம்ப பரிசுத்தவான்களா அப்படின்னு இப்ப கேக்குறாங்க கிராமங்கள்ல. ஆகினால எல்லா மனுஷரும் பாவம் செய்திருக்காங்க. அது கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ அல்லாதவர்கள், எல்லாரிடத்திலும் பாவம் இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் விடுதலை கொடுக்க முடியும் என்று திட்டமா வேதம் சொல்லுகிறது. இந்த வேதத்தை அறியாதவர்கள் இதற்கு தர்க்கம் பண்ணுவாங்க, அறிந்தவர்களோ அமைதியா கேட்டுக்குவாங்க. இப்ப பாருங்க, புதிய ஏற்பாட்டுல ரோமருக்கு எழுதும் பொழுது நிருப பாடத்துல பவுல் சொல்றாரு ரொம்ப அழகா. இத ஆச்சரியமா இருக்கும் இதை வாசிக்கிற பொழுது, நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் திரும்ப ஞாபகப்படுத்துறேன். அவர் சொல்லக்கூடிய சம்பவத்துல ஆச்சரியமான ஒன்று என்னன்னா, ரோமர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல சொல்லப்படுகிறது, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரி சரீரத்தில் நின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நல்லா கவனிங்க, பவுல் சொல்றாரு. பவுல் எவ்வளவு பதிமூணு புஸ்தகத்தை எழுதினாரு, பல கிராமங்களுக்கு போய் ஊழியம் செஞ்சாரு, பல பட்டணங்கள்ல செஞ்சாரு, சிறையில் அடைக்கப்பட்டாரு. அவரு ஒன்றுக்குரிய முப்பத்தி ஒன்பது அடிகள் ஐந்து முறை அடிபட்டாரு, கடலிலே ராப்பகல் பதினான்கு நாட்கள் வேதனைப்பட்டாரு. இப்படி பல சம்பவங்களிலே அவர் சிக்கி தவித்து அவர் அவர் சொல்றாரு, இந்த நிர்பந்தமான மனுஷன் நானு, இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்ன விடுதலையாக்குவார் அப்படின்னு சொல்றாரு. நல்லா உணர்ந்து இருக்கிறார், உணர்ந்து சொல்றாரு அந்த வார்த்தை, யார் என்ன விடுதலையாக்குவாங்க, ஏன்னா எனக்குள்ள பாவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எப்படி பாவம் இருக்கிறதா இந்த ஏழாவது அதிகாரத்துல, அதாவது ரோமர் ஏழுல பதினஞ்சுல இருந்து நீங்க தொடர்ந்து வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. பதினஞ்சாவது வசனத்திலிருந்து வாசினா, எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனா இருக்க நியாயபூர்வமான நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேனே, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. எவ்வளவு அழகா சொல்றார். தன்னை தன்னை சொல்லிக்கிறார், அவரையே, மத்தவங்களை சொல்லல, பாவி நீ பாவத்தை வந்து விடுன்னு சொல்லல, அவரையே சொல்லிக்கிறாரு. ஆனா அவர் எப்படிப்பட்டவரு, கமாலியர் பாதத்துல அமர்ந்து சத்தியத்தை சத்தியமா நல்லா கற்று தேர்ந்தவர். அவரை போல கல்விமான் நாவு அந்த இடத்துல இல்ல, அவர் அவங்க மத்தியில இல்ல, அவ்வளவு படிச்சிருக்கிறாரு, நல்ல சுகபோகமா நல்ல வசதியா வாழ்ந்தவர். கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு பல ஆலயங்களை அவரு தகர்த்து எறிந்தாரு, அவ்வளவு காரியத்தை செய்திருக்கிறாரு. ஆனா மேசியா வந்துட்டாருன்றத இயேசு கிறிஸ்து மட்டும் அவர் விசுவாசிக்கல அந்த நாட்களில. அப்படிப்பட்ட அந்த மனுஷன் இப்ப சொல்றாரு, கடவுளை ஏத்துக்கிட்டு சுவிசேஷத்தை சொல்லுகிற பொழுது அவர் சொல்றாரு, நான் நிர்பந்தமான மனுஷன், யார் இந்த மரண இந்த சரீரத்திலிருந்து என்னை விடுவிக்க கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு இந்த சம்பவங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வராரு. பதினேழாவது வசனத்தை சொல்லும் போது சொல்றாரு, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அப்ப அவருக்குள்ள பாவம் வாசமா இருக்கிறதை அவர் திட்டமா அறிந்து மக்களுக்கு சொல்லுகிறார். அப்ப எல்லா மனிதனுக்குள்ளும் அந்த பாவம் இருக்கிறது. பாவம் எப்படி வந்தது? தாயின் கருவிலிருந்து வெளிவரும் போதே அவன் பாவத்தோடு பிறக்கிறான். தாவீது தான் சங்கீதத்துல சொல்றாரு, என் தாய் என்னை பாவத்திலே கற்பம் தரித்தாள் அப்படின்னு. அப்ப அந்த பாவத்துல கற்பம் தரித்தாள் என்று சொல்லப்படுகிற பொழுது ஒவ்வொரு மனிதனும் கருவில் இருக்கும் பொழுதே பாவத்தில் இருக்கிறான் என்பதை அது அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட சூழலிலே தன்னை பாவம் உள்ளவனாக இங்கு சித்தரிக்கிறார் இந்த பவுல். அது மட்டுமல்ல, நல்லா கவனிச்சு பாருங்க, பத்தொன்பதாவது வசனத்துல சொல்றாரு, ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன். யார்? பவுல் சொல்றாருங்க. அவர் தீமை, அப்போ அந்த பாவத்தை உணர்ந்து, பாவம் தனக்குள் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை உணர்ந்தவராக சொல்லும் பொழுது, நான் என்ன விரும்புகிறேனோ, நான் நியாயப்பிரமாணத்தின்படி என்ன இந்த உலகத்துக்கு செய்யணும்னு விரும்புகிறேனோ அதை செய்யாம நான் விரும்பாததை செலவுக்கு செய்யறேன், பாவத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இருபத்தோராவது வசனத்துல சொல்லும்போது, ஆனபடியால் நன்மை செய்கிற விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். அப்ப தீமை என்னிடத்துல இருக்கிறது என்கிற ஒரு பிரமாணத்தை நான் பாக்கிறேன். அப்போ நான் என்ன இல்ல, நூறு சதவிகிதம் நான் நீதிமானா இல்ல, உத்தமனா இல்ல, அப்படின்னு சொல்லி இந்த பவுல் அழகா தெளிவுபடுத்தி சொல்லுகிறார். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த காரியம் எதுக்காக சொல்றாருன்னா, எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப எல்லா மனுஷரும் பாவம் செய்கிறதுனால இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக வேண்டும். அது யாரால முடியும்னா தேவகுமாரனாகிய கிறிஸ்துவால தான் முடியும். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல மூன்றாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்ப விடுதலை எங்க கிடைக்குதுன்னா கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களுக்கு தான் விடுதலை அப்படின்னு சொல்லி திட்டமா பவுல் எழுதும் பொழுது எழுதுறாரு. அப்போ கர்த்தருடைய ஆவி எங்க இருக்கிறது? அது எங்கேயோ இல்ல, நமக்குள்ளே இருக்கிறது. எப்போ நமக்குள்ள வரும்னு சொன்னா அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, மூழ்கி ஞானஸ்தானம் பெறுகிற பொழுது, பாவத்தை அறிக்கையிடுகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பொழுது அது தேவ ஆலயமாக மாறுகிறது. நம்முடைய சரீரம் தேவ ஆலயமாக மாறுகிறது தான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, நீங்களே அந்த தேவ ஆலயம் அப்படின்னு சொல்றாரு கொரிந்தியர்ல. அப்போ இதை இந்த இந்த சரீரத்தை நாங்க முதல்ல சொல்லும் போது சொன்னார் பாத்தீங்களா, ரோமர்ல சொல்லும் போது நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த பாவ சரீரத்திலிருந்து யார் என்ன விடுதலையாக்க கூடும்னு சொன்னாரே, அந்த வார்த்தையின் அடிப்படையில பார்க்கும்பொழுது தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வருகிற பொழுது பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்று நம்ம பரிசுத்தத்துக்குள்ள கடந்து போகிற பொழுது நம்ம தேவ ஆலயமாக நம்முடைய சரீரம் மாற்றப்படுகிறது. அப்ப தேவ ஆலயமாக மாறுகிற இந்த சரீரத்தை நாம் ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்றும் பவுல் சொல்லுகிறார். அப்ப விடுதலை பெற வேண்டுமானால் தேவகுமாரனாகிய கிறிஸ்துவால தான் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும், விடுதலை செய்ய முடியும் என்பது திட்டமா நம்ம அறிய முடிகிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்துல சங்கீதக்காரர் எழுதும் பொழுது தாவீது எழுதுகிறார் சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழுல, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை, நல்லா கவனிங்க, யாருக்கு பயந்தவர்களை? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இதுதான் கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று வாசித்தோமே, அதே போல சங்கீதக்காரர் எழுதும் பொழுது சொல்றாரு, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு பட்சமாய் தேவன் இருந்து அவர்களை என்ன பண்றாரா, விடுவிக்கிறார், பாவத்திலிருந்து விடுவிக்கிறார். பல சம்பவங்களிலிருந்து, கொடுமையான சம்பவங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்குகிறார் என்று வேதம் நமக்கு திட்டமாய் தெளிவுபடுத்துகிறது. இது இந்த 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 தேவகுமாரன், இந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி வெளிப்படுகிறது என்று பார்க்கிற பொழுது, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே பல நூ நூறாண்டுகளுக்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு, நான் போன வாரம் கூட பேசும்போது அதை தான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை பற்றி வெளிப்பட்ட வார்த்தைக்கும் அவர் பிறப்புக்கும் எழுநூறு ஆண்டுகள் என்று சொல்லி நான் மறுபடியும் அதை உறுதிப்படுத்துகிறேன். எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஏசாயா தீர்க்கதரிசி எழுதும் பொழுது அறுபத்தி ஓராவது அதிகாரத்துல முதல் வசனத்துல அங்க சொல்லுகிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. ஏசாயா அறுபத்தி ஒன்னு ஒண்ணுல, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறதையும் சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்ட அவிழ்க்கிறதையும் கூறவும் அவர் இந்த பூமிக்கு வந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். யாரை குறித்து எழுதுகிறார்னா, கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவை, குமாரனாகிய கிறிஸ்துவை குறித்து அங்கே சம்பவத்தை தீர்க்கதரிசி எழுதுகிறார். எதுன்னு சொன்னா, விடுதலை ஆக்கக்கூடியவருக்கு என்மேல் ஆவியானவர் இருக்கிறார், அந்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து கிரியைகளிலே வெளிப்பட்டு இந்த உலகத்துக்குள்ள நான் வருகிற பொழுது மக்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை, அவர்கள் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறதான பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று தெளிவாக இயேசு கிறிஸ்து பற்றி அங்க சொல்லப்படுகிறது. அப்ப இந்த இயேசு கிறிஸ்து வந்த பிறகும் கூட அநேக மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதபடி தர்க்கம் பண்ணுகிறதை நம்ம காண முடிகிறது இல்லையா? அப்ப அந்த தர்க்கம் பண்ணுகிறது எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை முழுமையா அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் அவரோடு கூட வாதம் பண்ணாங்க, நீ நீ சொல்லுவதை நாங்கள் எப்படி நம்புவது? அப்போ இந்த இந்த இயேசு கிறிஸ்து மெய்யான கிறிஸ்து என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இல்லாததுனால அவரோடு கூட அவர் தர்க்கம் செய்து அவரை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதபடி அவர்கள் தான் விரும்புகிறபடி வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. நியாயப்பிரமாணம் மட்டும்தான் மோசே கொடுத்தது தான் நியாயப்பிரமாணம், அவர் கொடுத்த வார்த்தையின்படிதான் நாங்க இருப்போம், நீ சொல்லுவதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு ஆண்டவரை எதிர்த்து போராடி கொண்டு வந்தாங்க. ஆனாலும் வேதம் நமக்கு ஆதியாகமத்திலிருந்து, நான் ஏற்கனவே உங்களோட பேசினது போல மல்கியா வரைக்கும் அவரை குறித்து முன்குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பத்தி முன்குறித்து சொன்ன அந்த இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்துல மானிட அவதாரம் எடுத்து வந்த பிறகும் அந்த முன்குறித்து சொன்ன அந்த சம்பவங்களெல்லாம் நிறைவேற்றி முடிச்சார். கடைசி தன் சரீரத்திலிருந்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிலுவையில சிந்தி அவர் இந்த மக்களை மீட்கும் பொருளாக, நான் உங்களுக்கு மீட்பர், அவருக்கு பேரு மீட்பர் தான், ரட்சிக்கிறவர். ரட்சிக்கிறவர்னு சொன்னா பாவத்திலிருந்து விடுதலையாக்கி தன் சொந்த பிள்ளையாய் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறது தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிக்கிறவர் நானு, நான் மீட்பர் நானு, உங்களெல்லாம் விடுதலையாக்கக்கூடியவர் நானு அப்படின்னு சொல்லி எவ்வளவு சொல்றாரு. பட் ஆனா அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இல்லை. ஏற்றுக்கொண்டவர்களோ அவரை அந்த நாட்களில் அவர் திருவசனத்தை சொல்லும் பொழுது அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பிரயோஜனமா இருந்தது. ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அவர் நீங்க நரகாக்கினைக்கு தீர்க்கப்படுவீர்கள் என்பது நரகத்தை குறித்தும் அவர்களுக்கு விளக்கமா சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட நிலையிலே நீங்களும் நானும் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறோம்? நம்ம கிட்ட பாவம் உண்டு என்று நிச்சயமா அறிவோம். ஏன்னா பவுல் சொல்றாரு, நான் நிர்பந்தமான மனுஷன் என்று. ஆனா அந்த நிர் அப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷனே நான் நிர்பந்தமான மனுஷன், நான் செய்ய செய்ய வேண்டியதை செய்யாமல் செய்யக்கூடாததை செய்கிறேன்னு சொல்லி தன்னை உணர்ந்து அந்த ரோமாபுரிக்கு எழுதும் போது எழுதுகிற அந்த மனுஷன் பதிமூன்று புத்தகங்களை எழுதி நீதிமானாய் வாழ்ந்து கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு அவர் கடைசி வரைக்கும் அவரு அவரு மரணத்தை சந்திக்கிற வரைக்கும் கர்த்தருக்காக அவர் வாழ்ந்தார் என்று நம்ம வேதத்தில் அறிய முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்களும் நானும் பாவம் இல்லை என்று நம்ம சொல்லிவிட முடியாது. நமக்குள்ள குறைபாடுகள் உண்டு. அனுதினமும் நம்முடைய வார்த்தையிலே, செயலிலே, பார்வையிலே, நம்ம கேட்கிறதிலே பாவம் செய்து விடுகிறோம். ஆகினாலே இந்த விடுதலையாக கொடுக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து மெய்யான கடவுள் நம்முடைய வாழ்வில் நிரந்தரமாய் இருப்பாரானால் நமக்கு எப்பொழுதும் விடுதலை. விடுதலை பெற்ற நாம் தான் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்களாய் இருக்க முடியும். இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மை நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.